ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். இங்கே ஒரு வித்தியாசத்துக்கோசரம் ராமாவதாரத்தை பேசுகிறார் பெரியாழ்வார். எப்படி இருக்கு பாருங்க பாசுரம். கொங்கைவன் கூனி சொற்கொண்டு குவலயத் துங்கக்கரியும் பரியும் கிராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி வன்கான் நடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கைவன் கூனி சொற்கொண்டு குவலயத் துங்கக்கரியும் பரியும் கிராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி வன்கான் அடை அங்கண்ணனப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொங்கை வன்கூனி சொற்கொண்டு, சாதாரண வார்த்தை அர்த்தமாகுது. கூனியினுடைய வார்த்தையை கேட்டு, கொங்கை வன்னு போட்டிருக்கிறதுனா அது ஒரு தனம் மாதிரி இருக்கான், முதுகில் கூன், அது வலிமையாக வேறு இருக்கான், ரொம்ப பழசு. அதனால் கொங்கை வன் கூனி சொற்கொண்டு குவலய துங்கக்குரியும் கரியும் பரியும் கிராச்சியமும். குவலயத்து இந்த பூமியில் இருக்கிற அது அவரோட ராஜ்யம், ராமனோட ராஜ்யம் அது. அதில் இருக்கிற துங்க கரியும் உயரமான யானைகளையும் பரியும் குதிரைகளையும் ராஜ்யமும் ராஜ்யத்தையும், இதெல்லாம் குவலயத்தில் இருக்குது, பூமியில் இருக்குது. குவலய துங்கக்கரியும் பரியும் கிராஜ்யமும் யானைப்படையும் குதிரைப்படையும் ராஜ்யத்தையும் எங்கும் பரதற்கு அருளி. சரி, என்ன நல்லா இருக்கும், எல்லார்ட்டையும் பரதனுக்காக விட்டு கொடுத்து விட்டு வன் கானிடை வலிமையை ரொம்ப கொடுமையான கான் அடை, கானடைன்னா காட்டை போய் சேர்ந்த, வனத்தை போர் சேர்ந்த, கான் அடைன்னு அர்த்தம் பார்த்துக்கோங்க. வனத்தை போய் சேர்ந்த அங்கண்ணன் அழகிய கண்களை உடைய அவன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். ராமன் இதெல்லாம் பண்ணுவானா தெரியாது, இந்த மாதிரி வம்பெல்லாம். இருந்தாலும் பழைய அவதாரம் கண்ணனும் ராமனும் ஒரே ஆசாமி தாங்கிறத காமிக்கிறதுக்கோசரம் எழுதியிருக்காருன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொங்கை வன் கூனி சொற்கொண்டு குவலய துங்கக்கரியும் பரியும் கிராச்சியமும் எங்கும் பரதற்கு அருளி வன்கான் நடை அங்கண்ணன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான். அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். துங்கக்கரியும்னா உயரமாக, துங்கம்னா உயரம், உயரமான யானையும் அப்படி யானைப்படையும், பரியும்னா குதிரையும், ராஜ்யம் ராஜ்யத்தையும் பரதற்கு எங்கும் பரதற்கு அருளி. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.